கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து செம மாதம் சண்டை போடுறாப்புல. சண்டை போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மைதிலியை வந்து காப்பா அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க மைதிலியை. கார்த்திக் கிட்ட வந்து நிப்பாட்டி வந்து தீபா கேட்குறாங்க, ஏங்க நான் சொன்னதுனால தானே நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க என் அண்ணியை அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம், அப்போ நான் இருக்கேன்னு நினச்சி தானே நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ என் மேலே உங்களுக்கு லவ் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட வந்து தீபா வந்து கேட்குறாங்க. அட என்ன இப்படி கேட்குறீங்க, நீங்கள் இல்லைனாலும் யாராக இருந்தாலும் நான் காப்பாற்றுறது, நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களை காப்பாற்றாமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க இப்படி போட்டு குழப்புறீங்க, அப்போ என் மேலே உங்களுக்கு வந்து காதலே இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இது என்ன கேள்வி, நான் வந்து நீங்கள் இல்லை யாராக இருந்தாலும் வந்து நான் வந்து காப்பாற்றிருப்பேன்னு சொல்லி முடிச்சிட்டேன். மறுபடியும் வந்து அதையே கேட்டால் அப்போ நான் என்ன செஞ்சால் தான் உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட லவ்வே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, போங்க எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கமாக போயிடுறாங்க. இந்த பக்கம் தீபாவுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னே ஒன்றுமே புரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட நான் வந்து இப்படியும் சொல்லி பார்த்தாச்சு, அப்படியும் சொல்லி பார்த்தாச்சு, நான் எப்படி தான் வந்து இவர்கிட்ட வந்து லவ்வை வந்து வர வைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. நாளைக்கு காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி நான் வேறு சவால் விட்ருக்கேன். மைதிலி அண்ணியும் சரி மீனாட்சி அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐடியாவும் கொடுத்தாலும் சரியாக சொதப்ப மாட்டேங்குது. இந்த ரம்யா வேற வந்து தேவையில்லாத ரியாவை வேற வந்து டென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடியுது.